வணக்கம் நண்பர்களே, SIVADHANYA ACADEMY பொதுத்தமிழ் வகுப்பினுடைய முதல் வகுப்பு, அதாவது அப்டேட்டட் சிலபஸில் முதல் வகுப்பு, முதல் யூனிட்டில் முதல் தலைப்பு பிரித்து எழுதுக. சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன தேடிக்கிட்டு இருக்கிறோம், இலக்கணம் தான் எண்பத்தஞ்சு சதவீதம் ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் என்னது இலக்கியம் சார்ந்த கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அப்போ இலக்கணம் சார்ந்துனா, இலக்கணம்னா நமக்கு வந்து பிரித்து எழுதுக, சொல்லும் பொருளும், இது எல்லாமே இலக்கண தலைப்புக்குள்ளே அடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? ரொம்பவும் கஷ்டம் கிடையாது, பேசிக்காக இருக்குது. எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தரமான முறையில் பழைய புத்தகம், புதிய புத்தகம், தலைப்பு அடிப்படையில் தொகுத்து கொடுக்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் வரையினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருங்கள். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இலக்கணம்ன்ற தலைப்பு, அதாவது யூனிட் ஒன் நியூ சிலபஸில் தமிழில் யூனிட் ஒன்றில் இலக்கணம்ன்ற தலைப்பில் முதல் தலைப்பு பிரித்து எழுதுக தான். அப்போ என்ன பண்ணுறேன், ஸ்கூல் புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட்ஸ் இருக்குது. அத்தனையுமே நான் ஒரே இடத்துல கொண்டு வந்து கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணாமல், அதாவது ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பிடிஎஃப் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், தேவைப்படுறவங்க முழுசாக வீடியோவை பாருங்கள். சரிங்களா? ஓகே, அதாவது ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் வரிசையாக இருக்குது. நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வரலாம். நீங்கள் புக்கை தேடிலாம் ஒன்று ஒன்றா எடுக்க தேவையில்லை. இது மாதிரி தான் எல்லா தலைப்புக்கும் நான் கொடுக்க இருக்கிறேன். கலைச்சொற்களா ஒரே இது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் மொத்தமாக நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். வெயிட் பண்ணி பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். கலைச்சொற்கள் மட்டுமே கிட்டத்தட்ட பத்து ப்ளஸ் வந்து டிரான்ஸ்லேஷன் ஒரு அஞ்சு கொஸ்டின், பதினஞ்சு கொஸ்டின் அந்த ஏரியாவிலிருந்து வரப்போகுது. நம்ம இப்போ பாருங்கள், நிலவென்று நிலவு கூட்டல் என்று, தமிழங்கள் தமிழ் கூட்டல் எங்கள், ஆறாம் வகுப்புலேருந்து அப்படியே ஆரம்பிக்கிறோம். அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும், எட்டு திசை அப்போ எட்டு கூட்டல் திசை, இடப்புறம் இடது கூட்டல் புறம், சீரிழமை புது புக்கில் இதான் அப்டேட்டடாக இருக்குது, சீர்மை கூட்டல் இளமை சீரிழமை. அடுத்தது சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம், அதான் சிலப்பதிகாரம். அடுத்து கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ், வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. அடுத்து கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர். அடுத்து வந்து அவன் அலிபோல் அவன் கூட்டல் அலிபோல், நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர், நில ஒளி நிலா கூட்டல் ஒளி, தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். அடுத்து வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும், வழித்தடம் வழி கூட்டல் தடம், கண்டறி கண்டு கூட்டல் அரி, ஓய்வர ஓய்வு கூட்டல் அற. அடுத்து ஏன் என்று ஏன் கூட்டல் என்று, ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம், ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். அடுத்து விண்வெளி விண் கூட்டல் வெளி. அடுத்தது கிட்டத்தட்ட இரநூறு இருக்கு சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் அத்தனையுமே எடுத்து ஒரே வீடியோவில் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து பிரித்து எழுதுக, இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எங்கெங்கே கேட்டாங்கன்றதையும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறேன். பிரித்து எழுதுகனா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் உள்ளது, நியூ புக்கில் உள்ளது, ஒரு நாளைக்கு பழைய புத்தகத்தில் உள்ளது, எல்லாத்தையும் தொகுத்து சி சிக்ஸ் டு டென்த் லெவலில் உள்ளதை எடுத்து கொடுத்துறேன். நீங்கள் காப்பி பண்ணிட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்துட்டு போனாலே போதும், பிரித்து எழுதுக கவலை இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துறேன். அடுத்து பாருங்க, நீலவான் நீலம் கூட்டல் வான், இல்லாது இயங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும், நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த, அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம், மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை, செயல் இலக்க செயல் கூட்டல் இலக்க, இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, குற்றம் இல்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர், சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார், கைப்பொருள் கை கூட்டல் பொருள், மானமில்லா மானம் கூட்டல் இல்லா, பசியின்றி பசி கூட்டல் இன்றி, படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு, காட்டாறு காடு கூட்டல் ஆறு, அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை, இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும், நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல், பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை, பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து, கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. அடுத்தது வாழை இலை வாழை கூட்டல் இலை. அந்த வாழை இலை அப்படின்றது அந்த இலை தப்பா இருக்கு, அதை மாத்திக்கோங்க, இலை அது வரணும். அடுத்து வந்து கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்று பொங்கல் கூட்டல் அன்று, போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை, பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. அடுத்தது உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பாகற்காய் தரமான ஒரு கொஸ்டின், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அப்படி பாருங்க, தமிழர்கள் எப்படி சிறப்பாக பேர் வச்சிருக்கிற பாருங்களேன். பாகற்காய் அப்படின்றதுக்கு கசப்பு காய்னு பேர் வச்சுக்கலாம். ஆனால் எப்படி பேர் வச்சுருவாங்க? ஒரு பாகுனா இனிப்பு, அல்லுனா இல்லைன்னு அர்த்தம், காய்னா காய் நமக்கு தெரியும். அப்போ கசப்பு காய்னு நேரடியாக பேர் வைக்காம பாகு அல் காய், அப்போ அது இனிப்பு இல்லாத காய் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. பாகல் பாகற்காய்க்கு பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. தரமான ஒன்று நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பயனிலா பயன் கூட்டல் இலா, கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், நாடென்ற நாடு கூட்டல் என்ற. அடுத்து களமேறி களம் கூட்டல் ஏரி களமேறி. நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருக்கிறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கிளாஸஸ் எப்படி இருக்குன்றதை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மொத்தமாக நான் தொகுத்து கொடுத்துருவேன். இந்த எண்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து ஒரு விஷயம் கிடையாது, எங்கெங்கே இருக்கோ அத்தனையும் தொகுத்து கொடுக்குறது என்னோட வேலை. இது பெரிய விஷயம் கிடையாது. நல்லா படித்தோம்னா ஒரு முப்பத்தஞ்சு நாளில் தமிழ் சிலபஸே டோட்டலாக முடிச்சிடலாம். அந்தளவுக்கு முன்னாடி இருந்தது ஒரு பெருங்கடல். அந்த பெருங்கடல் மாதிரி இருந்ததை இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஊரணி அளவுக்கு சுருக்கிட்டாங்க. ஊரணின்னு கூட சொல்ல முடியாது, பெருங்கடல் அளவுக்கு இருந்த சிலபஸ் வந்து ஒரு ஊரணி, ஒரு குளம் குட்டை அளவுக்கு சுருக்கியாச்சு. ஆனால் அதில் தான் விஷயமே இருக்குது. சின்ன சின்ன சில்லி மிஸ்டேக்ஸ்லாம் அங்கே தான் விடுவோம். சின்ன சின்னதாக சின்ன சின்ன மிஸ்டேக்காக விட்டுருவோம் நம்ம. அதாவது ஈஸின்னு சொல்லுவோம், ஆனால் பத்து கொஸ்டின் பன்னெண்டு கொஸ்டின் அப்படியே அடி வாங்கிரும். பேசிக்கில் நம்ம விட்டுருவோம். சந்திப்பிலையா எந்த இடத்துல ஒற்றுமிகும், எந்த இடத்துல ஒற்றுமிகாது, இந்த மாதிரி யோசிக்கிறதுக்குள்ள தப்பாயிரும். அதனால கொஞ்சம் ஆழமாகவும் படிக்கணும். லேசாக கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது, இவ்வளவுதானா அப்படின்னு இருந்துடக்கூடாது. அங்கே தான் நம்ம மிஸ்டேக்கே பண்ணுவோம். நம்மளே நினைப்போம் இப்படி ஈஸியாக கொஸ்டின் கேட்பாங்க, திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் அப்படின்னு இல்லாமல் கேட்பாங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம யோசிக்கிற அளவுக்கு போயிடக்கூடாது. ரொம்ப ஈஸியாக இருந்தால் அந்த மாதிரி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அது மாதிரி மிஸ்டேக் விடக்கூடாதுன்றனால நம்ம தொகுத்து எல்லாமே கொடுக்குறோம். அடுத்து பாருங்க, கதிர் சுடர் கதிர் கூட்டல் சுடர், மூச்சு அடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, பெருவானம் பெருமை கூட்டல் வானம், அடிக்கும் அலை, அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை அப்படின்றது அடிக்கும் கூட்டல் அலை. அடுத்து பாருங்க, வணிக சாத்து, வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று, பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு, மின் கூட்டல் அணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க, எதிர்கூட்டல் ஒலிக்க. தம்முயிர், தம் கூட்டல் உயிர். இன்புற்று இருக்க, இன்புற்றிருக்க, இன்புற்று கூட்டல் இருக்க. தான் என்று, தான் கூட்டல் என்று. எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர், இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம், மலை கூட்டல் எல்லாம். குரலாகும், குரலாகும். சரிங்களா? குரலாகும், குரல் கூட்டல் ஆகும். வானொலி, வான் கூட்டல் ஒளி. வானொலி அப்படின்றது வான் கூட்டல் ஒளி. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத. குற்றிய லுகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குற்றிய லிகரம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குற்றிய லிகரம் அது, இது குற்றிய லுகரம். அடுத்து பாருங்க, பெயர் அறி பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு, நேற்று கூட்டல் இரவு. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. அதுக்கடுத்தது நேரமாகி, நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய, வேட்டை கூட்டல் ஆடிய. பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதனின், யாது கூட்டல் எனின். தன்னெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு. தொண்ணூத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. கிட்டத்தட்ட நூறு பார்க்க போகிறோம். மொத்தம் இரநூத்தம்பது கலர் ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சலாம். எல்லாமே சிக்ஸ் டு டென்த்தாக இதை பார்த்துட்டு போனீங்கன்னா முடிஞ்சு, அவ்வளோதான். எதுக்கு ரிஸ்க் எடுத்துட்டு புக்கை வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா தேடி தேடி ஏன் படிக்கிறீங்க? நான் எடுத்து எளிமையாக கொடுத்துருக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து தீதுண்டோ, தீது கூட்டல் உண்டோ. யாண்டுலனோ, யாண்டு கூட்டல் உளனோ. அதெல்லாம் நல்ல கொஸ்டின். யாண்டுலனோ, யாண்டு கூட்டல் உளனோ. கல் அலை, கல் கூட்டல் அலை. கல் அலைனானது கல் கூட்டல் அலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடு பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள். அடுத்து தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. அடுத்தது வாசல் அலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம். பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். சரிங்களா? ஓகே. இன்றாகி, இன்று கூட்டல் ஆகி. ஏடு எடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். என்று உரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும். அடுத்தது வாய் தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. எவன் ஒருவன், எவன் கூட்டல் ஒருவன். உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். இவையெல்லாம், இவை கூட்டல் எல்லாம். அடுத்தது வனப்பில்லை, வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில், வார்ப்பு கூட்டல் எனில். அடுத்தது வன்கீரை, வன்கீரை அப்படின்றத வன்மை கூட்டல் கீரை அப்படின்னு அர்த்தம். வன்கீரை அப்படின்னா வன்மை கூட்டல் கீரை. அடுத்து கட்டி அடித்தல், கட்டி கூட்டல் அடித்தல். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். கோடு வரைஞ்சு வரையக்கூடிய ஓவியத்துக்கு பேரு கோட்டோவியங்கள் அப்படின்னு பேரு. கோடு கூட்டல் ஓவியம். அடுத்து செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தாணி, எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என் என்ப.
கரைந்து உண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்து ஊறும், கற்றனைத்து கூட்டல் ஊறும். நீர் உலையில், நீர் கூட்டல் உலையில். மாரியொன்று, மாரி கூட்டல் ஒன்று. தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடையெல்லாம், ஓடை கூட்டல் எல்லாம். ஞான சுடர், ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகு, இன்பு கூட்டல் உருகு. அடுத்தது இன்சொல், இனிமை கூட்டல் சொல். சரிங்களா? நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் பார்த்துட்டோம். மொத்தம் இரநூத்தம்பது இருக்கு. ஃபுல்லாகவே ஒரே வீடியோவில் பார்த்துருவோம், அவ்வளோதான். அறக்கதிர், அறம் கூட்டல் கதிர். நாடென்ப, நாடு கூட்டல் என்ப. கண் இல்லது, கண் கூட்டல் இல்லது. மலையளவு, மலை கூட்டல் அளவு. தன்னாடு, தன் கூட்டல் நாடு. இவை இல்லாது, இவை கூட்டல் இல்லாது. தான் ஒரு, தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்தது, எதிர் கூட்டல் ஒழித்தது. என்றென்றும், என்று கூட்டல் என்றும். சரிங்களா? அதுக்கடுத்தது என்றென்றும்னா என்று கூட்டல் என்றும், என்றும் என்றும் அப்படின்னா என்றும் கூட்டல் என்றும் அப்படின்னு அர்த்தம். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது அனைத்தும், அறிந்தது கூட்டல் அனைத்தும். வானம் அறிந்த, வானம் கூட்டல் அறிந்த. அடுத்தது இரு திணை அப்படின்றது இரண்டு திணை, உயர் திணை அக்ரிணைன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு இரு திணை அப்படின்றது இரண்டு கூட்டல் திணை அப்படின்னு படிக்கணும். இது ரொம்ப முக்கியம். இரு திணைனா இரு கூட்டல் திணைன்னு படிக்கக்கூடாது, இரண்டு கூட்டல் திணை அப்படின்னு படிக்கணும். ஐம்பால், ஐந்து கூட்டல் பால். அடுத்தது நன்செய், நன்மை கூட்டல் செய். அடுத்தது நீள் உழைப்பு, இது லாஸ்டாக நடந்த குரூப் ஃபோர் கொஸ்டின். நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு அப்படின்னு அடுத்தது நல்ல கொஸ்டின். நீள் உழைப்பு எப்படி பிரித்து எழுதணும்? நீள் கூட்டல் உழைப்பு. அடுத்தது சீருக்கேற்ற, சீருக்கு கூட்டல் ஏற்ற. ஓடையோடை, ஓடை கூட்டல் ஓடை. விழுந்ததங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த, செத்து கூட்டல் இறந்த. அடுத்தது பருத்தி எல்லாம், பருத்தி கூட்டல் எல்லாம். அடுத்தது செவ்விந்தியர்கள் அப்படின்னா செம்மை இந்தியர்கள். செவ்விந்தியர்கள் என்பது இலக்கண குறிப்பில் பண்பு தொகை, அப்ப செம்மை இந்தியர்கள். அடுத்தது இன்னோசை, இனிமை கூட்டல் ஓசை, இதுவும் பண்பு தொகை தான். அடுத்து பாலூரும், பால் கூட்டல் ஊரும். அடுத்தது வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம். அடுத்தது நெடுந்தேர், நெடுமை கூட்டல் தேர். அடுத்து இவை உண்டார், இவை கூட்டல் உண்டார். தாமினி, தாம் கூட்டல் இனி. அடுத்தது நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். அடுத்தது இடமெங்கும், இடம் கூட்டல் எங்கும். கலன் அல்லால், கலன் கூட்டல் அல்லால். அடுத்தது கோயிலப்பா, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவிலப்பா. இப்படிலாம் பாடல் வரிகள் படித்து இனிமேல் பிரயோஜனமானு தெரியல, நிறைய பாடல் வரிகள்லாம் இருக்குது, ஆனால் சிலபஸ் மாற்றிட்டாங்கல்ல. அப்போ கோயிலப்பா அப்படின்றது கோயில் கூட்டல் அப்பா அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, அது மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவிலப்பா யார் சொன்னார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க தெரிஞ்சவங்க. அடுத்தது பகைவன் என்றும், பகைவன் கூட்டல் என்றும், அதான் ஆலங்குடி சோமு சொன்னது அந்த வார்த்தை. அடுத்தது அந்த மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவிலப்பா, ஆலங்குடி சோமு. அடுத்தது பகைவன் என்றாலும் பகைவன் கூட்டல் என்றாலும். கனகச்சுனை கனகம் கூட்டல் சுனை. அடுத்தது முழவதிர முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு எந்த நூல் சொல்லுதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது முறை எனப்படுவது முறை கூட்டல் எனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. அடுத்தது கயிற்று கட்டில் கயிறு கூட்டல் கட்டில். அடுத்தது கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. அடுத்தது கசடற கசடு கூட்டல் அற. நூத்தி எழுபத்தி ஒண்ணு பாருங்க. என்று ஆய்ந்து என்று கூட்டல் ஆய்ந்து. அடுத்தது அக்களத்து ஆ கூட்டல் களத்து, இதுல நல்ல கொஸ்டின். அடுத்தது கதிரீன கதிர் கூட்டல் ஈன. அடுத்தது காலிறங்கி கால் கூட்டல் இறங்கி. பெற்றெடுத்தோம் கொஸ்டின் நம்பர் வந்து ஒன் செவன்டி ஃபைவ் பாருங்க. பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். ஒன் செவன்டி சிக்ஸ் பொன்னுண்டு பொன் கூட்டல் உண்டு. அடுத்தது நூற்றி எழுபத்தி ஏழு சிலை அழகு சிலை கூட்டல் அழகு. அடுத்தது பொற்சிலை பொன் கூட்டல் சிலை. அடுத்தது தாய்மொழி தாய் கூட்டல் மொழி. உடலோம்பல் உடல் கூட்டல் ஓம்பல். அடுத்தது தமிழ் தாய் தமிழ் கூட்டல் தாய். விற்கொடி வில் கூட்டல் கொடி. மன மகிழ்ச்சி மனம் கூட்டல் மகிழ்ச்சி. நாடகக்கலை நாடகம் கூட்டல் கலை. அப்ப நாடகத்தை எப்படி தெரியுமா பிரிக்கணும்? நாடு கூட்டல் அகம் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்தது பாலாடை பால் கூட்டல் ஆடை. அடுத்தது மண் மட்பாண்டம் அப்படின்றது எப்படி பிரிக்கணும்? கரெக்டாக வந்து மண் கூட்டல் பாண்டம் அப்படின்னா சரியா பிரிக்கணும், மட்பாண்டம். அடுத்தது மரவேர் மரம் கூட்டல் வேர். அடுத்தது மணிமுடி மணி கூட்டல் முடி. கடைத்தெரு கடை கூட்டல் தெரு. சீவன் இல்லாமல் சீவன் இல்லாமல் ஏன்டா சீவனெல்லாம் வாங்குறேன்னு சொல்லுவாங்க. சீவன் இல்லாமல் அப்படின்னா சிவன் இல்லாமல் கத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. அதான் சீவன் இல்லாமல் கத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. சீவன் இல்லாமல் அப்படின்னா சீவன் கூட்டல் இல்லாமல், சரிங்களா? அதுக்கடுத்தது விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து. அடுத்து காட்டை எரித்து காட்டை கூட்டல் எரித்து, அவ்வளோதான். அடுத்து பாருங்க நூத்தி தொண்ணூத்தி நாலு வெற்றிகரமாக இருநூறு பார்க்க போறோம். இதம் தரும் இதம் கூட்டல் தரும். அடுத்தது பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம், இது ஒரு பண்பு தொகை. அடுத்தது ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. அடுத்தது திரிந்தற்று திரிந்து கூட்டல் அற்று. இன்பம் இன்ப துன்பம் இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் எல்லாம் குணங்கள் கூட்டல் எல்லாம். விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். அடுத்தது நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு, உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொன்னது? பாடல்வரி சொல்லி பிரயோஜனமானு தெரியல, ஆனால் சொன்னவர் மு மேத்தா. அதான் அந்த விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. அதுக்கடுத்தது படுக்கையாகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கொண்டு, தூக்கி கூட்டல் கொண்டு. நமன் இல்லை, நமன் கூட்டல் இல்லை. நம்பர் கங்கு, நம்பர் கங்கு, நம்பருக்கு கூட்டல் அங்கு. நல்ல கொஸ்டின் இது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நூ இரநூத்தி அஞ்சாவது பார்த்துக்கோங்க. நம்பர் கங்கு, நம்பருக்கு கூட்டல் அங்கு. நல்ல ஒரு கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது வெங்கரி, வெம்மை கூட்டல் கரி. அடுத்தது என்றிருள், என்று கூட்டல் இருள். அடுத்தது போல் உடன்றன, போல் கூட்டல் போல் கூட்டல் உடன்றன. அடுத்து என்ன இருக்கு? தந்தையடி, தந்தி தந்தியடின்னு வரணும் ஆக்சுவலாக. அது தந்தியடி, தந்தி கூட்டல் அடி. சரிங்களா? இது வந்து மாற்றி வச்சுக்கோங்க. தந்தியடி, தந்தி அடி அப்படின்னு என்ன அர்த்தம்? தந்தி கூட்டல் அடி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தந்தி கூட்டல் அடி. ஆணையிடு, ஆணை கூட்டல் இடு. அதுக்கடுத்தது கேள்விப்படு, கேள்வி கூட்டல் படு. கண்டுபிடி, கண்டு கூட்டல் பிடி. சுட்டி காட்டு, சுட்டி கூட்டல் காட்டு. சொல்லிக் கொடு, சொல்லி கூட்டல் கொடு. முன்னேறு, முன் கூட்டல் ஏறு. பின்பற்று, பின் கூட்டல் பற்று. கீழிறங்கு, கீழ் கூட்டல் இறங்கு. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. இது நல்ல கொஸ்டின். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. அடுத்தது கலையழகு, கலை கூட்டல் அழகு. அடுத்தது மண்குடம், மண் கூட்டல் குடம். வாழை இலை, வாழை கூட்டல் இலை. அடுத்தது வாழை மரம், வாழை கூட்டல் மரம். மணியடி, மணி கூட்டல் அடி. பனிக்காற்று, பனி கூட்டல் காற்று. அடுத்தது ஆளிலை, ஆளிலை அப்படின்றது ஆலமரத்து இலை. ஆளிலை, ஆளிலை அப்படின்றது ஆள் கூட்டல் இலை. அதான் ஆளும் வேலும் பல்லு குருதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆள், ஆள் அப்படின்றது ஆலமரம். அடுத்தது மரக்கிளை, மரம் கூட்டல் கிளை. அடுத்தது செடி கொடி, செடி கூட்டல் கொடி. மண் மலை அப்படின்னா மண் கூட்டல் மலை. நுழைவு தேர்வு, நுழைவு கூட்டல் தேர்வு. அதுக்கடுத்தது கல்லூரி சாலை அப்படின்றது கல்லூரி கூட்டல் சாலை. அடுத்தது பற்பசை, பல் கூட்டல் பசை. அடுத்தது புறநானூறு, புறம் கூட்டல் நானூறு. அடுத்தது மணி அழகு, மணி கூட்டல் அழகு. அடுத்தது தீ எரி, தீ கூட்டல் எரி. அடுத்தது ஓடையோ ஓடையோரம், ஓடை கூட்டல் ஓரம். பல உயிர், பல கூட்டல் உயிர். அடுத்தது பாவினம், பா கூட்டல் இனம். சேயடி அப்படின்னா சே கூட்டல் அடி. சேவடி அப்படின்னாலும் சே கூட்டல் அடின்னு வரும். சேயடினாலும் சே கூட்டல் அடி. அடுத்து தேவாரம், தே கூட்டல் ஆரம். தெய்வத்தை பற்றி இப்போ ஆரம்னா மாலை, தெய்வத்தை பற்றி மாலை போன்று பாடக்கூடியதான் தேவார பாடல்கள்னு படிச்சிருக்கிறோம். அப்போ தேவாரம் அப்படின்றது தே கூட்டல் ஆரம் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்தது வட்டாடினால் வட்டு, வட்டாடினால் அப்படின்றது வட்டு கூட்டல் ஆடினால். அடுத்தது உறவழகு, உறவு கூட்டல் அழகு. அடுத்தது மெய் மயக்கம், மெய் கூட்டல் மயக்கம். மெய்ஞானம், மெய் கூட்டல் ஞானம். செய் நன்றி, செய் கூட்டல் நன்றி. அதாவது இப்போ நம்ம பார்க்கறது பிரித்தெழுது தான் பார்க்குறோம். இதவே இந்த தனியாக இந்த ஆணை கூட்டல் இடுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது சேர்த்தெழுதுக. சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக ரெண்டு ஒரு தலைப்பு தான், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த பக்கம் உள்ளதை கொடுத்தாங்கன்னா சேர்த்தெழுதுக, இதை கொடுத்தாங்கன்னா பிரித்தெழுதுக, அவ்வளோதான். சரியா? அடுத்து பாருங்க, வேங்குழல், வேய்னா என்ன அர்த்தம்? மூங்கில் மரம். வேங்குழல் அப்படின்னா புல்லாங்குழலை தான் சொல்றாங்க. வேங்குழல் அப்படின்னா வேய் கூட்டல் குழல் அப்படின்னா வேய் அப்படின்றது இங்க என்ன அர்த்தம்? புல்லாங்குழல் அப்படின்றது, அதாவது வேய் அப்படின்றது மூங்கிலை குறிக்கும். அடுத்தது கூறுஞ்சிறை, கூர் கூட்டல் சிறை. பால் கிணறு, அப்ப பால் கூட்டல் கிணறு அப்படின்னு வரணும். பால் கூட்டல் கிணறு தான் பால் கிணறு. நம்ம பாலாங்கிணறுன்னு சொல்லுவோம், அதான் வந்து பால் கிணறுன்னு சொல்லணும். பால் கூட்டல் கிணறு, பால் கூட்டல் கிணறு. அடுத்தது புளிங்கரி, புளி கூட்டல் கறி. புளிஞ்சோறு, புளி கூட்டல் சோறு. மாம்பழம், மா கூட்டல் பழம். அடுத்தது விளங்காய், விள கூட்டல் காய் அல்லது விளம் கூட்டல் காய் அப்படின்னு சொல்லுவாங்க. விள கூட்டல் காய் தான் கரெக்ட். அடுத்தது பூங்கொடி, பூ கூட்டல் கொடி, நைன்த் புக்கில் இருக்குதெல்லாம். அடுத்தது பூஞ்சோலை, பூ கூட்டல் சோலை. பூந்தொட்டி, பூ கூட்டல் தொட்டி. அடுத்தது என் தமிழ் நா, என் தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல சிந்தாமரை தேனை குறை குடித்தே சிறகார்ந்த தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே அப்படின்னு சொல்லிட்டு பாடலர் பெருஞ்சித்திரனார் பாடினாரு. அதுதான் இந்த என் தமிழ் நா அப்படின்றது. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்றதுதான் இந்த இதுக்கான பிரித்தெழுதுக. அடுத்தது பாருங்க, கடைசியாக மூதூர் அப்படின்றது முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு அழைக்கப்படும். நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி. அடுத்தது அருந்துணை, அருமை கூட்டல் துணை. அவ்வளோதான். வெற்றிகரமாக நம்ம பிரித்தெழுதுக முடிச்சிருக்கிறோம். கடைசியாக நம்ம என்ன ஃபோட்டோ வச்சிருக்கிறோம்னா, கிட்டத்தட்ட இந்த ஆசிரியர் பணியில் இணைந்து சரியாக பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. இதற்கான சிறந்த, அதாவது மிகப்பெரிய, அதாவது கடைசியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் முழு நேர இந்த போட்டித் தேர்வு பயிற்சி இந்த வகுப்புகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு இப்போ ஃபஸ்ட்டு வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். வகுப்பு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு சிறப்பான காணொலியில் பொதுத்தமிழ் மற்றும் பொது அறிவு குறித்து தொடர்ச்சியாக நம்ம வீடியோ கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.